வணக்கம், welcome to Doctor Psycheskin. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா போஸ்ட்பார்ட்டம் ரெக்கவரி. பிரசவத்துக்கு அப்புறம் உடம்ப மீண்டும் சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கான ப்ராசஸ் தாங்க இந்த போஸ்ட்பார்ட்டம் ரெக்கவரி. முதல் நாள், அதாவது முதல்ல ஒரு வாரம் வரைக்குமே ரத்தப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. சோர்வு அதிகமாகவே இருக்கும், முதுகு வலி பயங்கரமாக இருக்கும். இது எல்லாமே சாதாரணம். அதே இது சி செக்ஷன் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்துட்டு காயம்பட்ட இடத்துல கரெக்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணி திடீர்னு குனிறது, நிமிர்றது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வெயிட் லிஃப்டிங் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். நார்மல் டெலிவரிக்கு பின்னாடி பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ், அதாவது நம்மளோட பெல்விக் ஃப்ளோர் வந்து டைட்டன் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஸோ இதை நீங்கள் அதிகமாக பண்ணலாம். பட் பேபி தூங்கும் போதோ ஏதாவது ஒரு யார்கிட்டயாவது நீங்கள் பேபியை கொடுத்துருக்கும் போதோ சின்ன சின்னதாக இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அயன், கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ், தண்ணி நிறையா குடிங்க. இது எல்லாமே உங்களோட ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இருக்கிற சில கண்டிஷன்ஸ் எல்லாமே க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ மூட் ஸ்விங்ஸ் வருங்க, திடீர்னு அழுவீங்க, திடீர்னு டென்ஷன் ஆவீங்க, இது எல்லாமே நார்மல் தான். ஸோ மனசு ஓவர் லோடு ஆயிருந்தா தயங்காமல் சப்போர்ட் கேளுங்க, ஷேர் பண்ணுங்க. மெதுவாக ரெக்கவர் ஆகிறதுக்கான சக்தி, அவசரம் வேண்டாங்க, கொஞ்சம் ஸ்லோவாகவே போகலாம். Take care, bye bye.